வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 19ஆம் தேதி 3/1/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம். இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல வேலைகளை பற்றி குறிக்கக்கூடிய 10வது இடத்துலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்புங்க. வேலையில நல்ல ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். காரிய தடைகள் நீங்கும். மனசுக்கு பிடிச்ச நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். செல்வ நிலையில உயர்வை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பொருள் வரவு அதிகமா இருக்குங்க. மனசு நல்லா உற்சாகமா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோட மகிழ்ச்சியா இருப்பீங்க. சிலர் தொலைதூர பிரயாணங்கள் செய்வீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதை செஞ்சோம் எதை விட்டோங்கிற தெரியாத ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு புரியாத புதிரா இருக்கும். அடுத்தவர்களோட பேச்சு உங்களுக்கு மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். கொஞ்சம் பொறுமையோட இருக்கணும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதை செய்யணும்னு ஒரு காரியத்தை கையில எடுத்திருந்தீங்களோ அந்த காரியத்தை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. தடைகள் தாமதங்கள்லாம் விலகி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பண வரவும் தாராளமா இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு காலை பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மத்தியானத்துக்கு மேல எல்லாமே நல்ல விஷயமா நடக்குங்க. மனசுல ஒரு திருப்தியான நிலை இருக்கும். இருந்தாலும் பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 6 9. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாகியஸ்தானமான 9வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான 10வது இடத்திலையும் இருந்து ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாட்டினாலும் கிடைச்ச வேலைய கிடைச்ச சந்தர்ப்பத்தை இப்ப பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. ஒரு வேலையில இருந்துகிட்டே இன்னொரு வேலையை தேடுறது நல்லது. எந்த விஷயத்திலையும் பொறுமையோட இருங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலமாவே நடக்கும். பெண்களுக்கு ஓய்வில்லாம வேலை செய்யற மாதிரி இருக்குங்க. பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. கவலை இல்லாத மனிதரா இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் அதிகமாக வேலை செஞ்சாலும் அவசரப்படாம நிதானமா பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. உயரமான இடங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு லாபத்துக்கு எந்த குறையும் இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல அமைதி இருக்குங்க. நல்ல விஷயங்களுக்காக உதவி செய்வீங்க. நம்பிக்கைக்குரிய ஒருத்தரை இன்னைக்கு சந்திச்சு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு காலை பொழுது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. புதிய முயற்சிகளை காலை பொழுதுல தவிர்த்திடணும். மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாக்கியஸ்தானத்துல வந்துடுறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல செய்யறது நல்லதுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு காரியத்துல கண்ணா இருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தந்தையாரோட ஆதரவு சிறப்பா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஈஸியா சுலபமா முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு சகஜமான நிலைக்கு திரும்புவீங்க. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். மனசுல உற்சாகமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சமையல் கலையில சிலருக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு உயர்வான நிலை இருக்கும். வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நீங்க இருக்கிற இடமே ஒரு மாதிரி கலகலப்பா இருக்குங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பண பிரச்சனைகள் தீரும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். செலவிற்கேற்ற வரவும் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4.
கடகராசி. கடகராசிக்கு காலை பொழுது வரைக்கும் சந்திரன் 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறாரு. மத்தியானத்துக்கு மேல அஷ்டமஸ்தானத்துக்கு போய் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. அப்ப நீங்க புதிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் காலை நேரத்துல முடிக்கிறது நல்லது. பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் காலை நேரத்திலேயே முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான விஷயமா உங்களுக்கு எல்லா விஷயமும் சக்சஸ்ஃபுல்லா நடக்கிற மாதிரி இருக்கும். மத்தியானத்துக்கு மேல தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க, அமைதியா இருந்துருங்க. வீண் விவாதங்கள் செய்யறத விட்டுருங்க. பெண்களுக்கு காரணமே இல்லாம மனசு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு முயற்சிகள் அதிகமாக செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். சில விஷயங்கள் இழுபறியா தான் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல இருந்த குறைகள் நீங்கும். பண பற்றாக்குறை நீங்கி ஏதாவது ஒரு வகையில பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ராமச்சந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சந்திராஷ்டமம் இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தும், கலகத்தை உண்டாக்கும். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. மனச ஒருநிலைப்படுத்துங்க. யோகா, தியானம் போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடு காட்டுறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து மன அமைதியை கொடுக்குங்க. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. நல்ல எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பா நிறைவேறும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 6வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 7வது இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லா இருக்குங்க. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடு விலகும். ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. உற்சாகமா செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்த எடுத்தாலும் அதை இன்னைக்கு முடிக்காம இருக்க மாட்டீங்க. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரக்கூடிய நாளா இருக்கு. பெண்களுக்கு குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயருங்க. மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். கல்வியில ஏற்றமான நிலை இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல வேண்டாத நினைவுகள் அலக்களிக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. தேவையில்லாத கற்பனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. கசப்பான நினைவுகளை விட்டுட்டு சந்தோஷமான நினைவுகளை மனசுல வச்சுக்கிறது நல்லதுங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க வாராகியம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்தாரோட பாசம் அதிகமாக இருக்குங்க. மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். உடல்ல இருந்த தொந்தரவுகள் எல்லாம் போய் நல்ல ஆரோக்கியமான நிலை இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு அலர்ஜி போன்ற தொந்தரவுகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருங்க. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் சிலருக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உணவு விஷயத்துல கட்டுப்பாடோட இருக்கிறது அவசியங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றமான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 5வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 6வது இடமான சகாயஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்புங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவுல வியாபாரம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். லாபமும் பெரிய அளவுல இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைத்து சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கனவுகள் எல்லாம் நனவாகும். முன்னேற்றத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நிலுவையில இருந்த பணம் கைகளில் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. வராதுன்னு கைவிட்ட பணம் கைக்கு வந்து சேரலாம். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு இஷ்ட தெய்வங்களை வழிபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. கோவில் குளங்களுக்கு போய் தரிசனங்கள் செய்வீங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் கண்டிப்பா பலிக்கும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 4வது இடத்துல இருக்கிறாரு. மத்தியானத்துக்கு மேல 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாரு. கூடவே ராசி அதிபதியும் இருக்கிறாருங்க. 3 கிரக சேர்க்கை 5வது இடத்துல. அப்ப உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைகள் வழியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் சிறப்பா நடந்து மன நிம்மதியை கொடுக்கும். வாரிசு பற்றிய செய்திகள் சிலருக்கு சிறப்பான செய்திகளா கிடைக்குங்க. வெளியூர்ல அல்லது வெளிநாட்டுல இருக்கிற பிள்ளைகள் நல்ல செய்திகளா சொல்லுவாங்க. பெண்களுக்கு தந்தையாரோட உதவியும் அன்பும் பெரிய ஆறுதலா இருக்கும். மாணவர்களுக்கு சுறுசுறுப்பா செயல்பட்டு காரியங்களை நிறைவேற்றுவீங்க. நண்பர்கள் பக்கபலமா இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. எதையுமே தைரியமா வெளிப்படுத்துவீங்க.
உங்களுடைய தயால குணம் வெளிப்படுங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தாங்க இருக்கும். ஆனாலும் மனசு நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். எதையுமே விருப்பத்தோட செய்வீங்க, கடனேன்னு செய்ய மாட்டீங்க. உங்களுடைய பொருளாதாரத்துல நல்ல உயர்வான நிலை இருக்குங்க. மனசு நிம்மதியா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழ்வா இருப்பீங்க. அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. பண வரவு தாராளமா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 3வது இடமான தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. சந்திரன் 4வது இடத்துல அர்த்தாஷ்டம ஸ்தானத்துல சனி பகவானோட சேர்ந்து இருக்கும் பொழுது சில விஷயங்கள் மன கலக்கத்தை உண்டு பண்ற மாதிரி தாங்க இருக்கும். தேவையில்லாத பதற்றமும் பயமும் இருக்கும். சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. கவலைகளை மறந்து இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்துல சந்தோஷமான நிலை இருக்கும். மனசு நிறைவா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சக மாணவர்கள் பாராட்டுவாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருள் வரவு அதிகமாகவே இருக்குங்க. சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் இருக்கும். தொழில் செய்யற இடத்துல உங்களுடைய மதிப்பும் கௌரவமும் உயரும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்ல ஒரு சோர்வு இருக்குங்க. மனசுலயும் தெம்பும் தைரியமும் குறைவாதான் இருக்கும். பதட்டமான நிலை இருக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு இன்னைக்கு தாமதமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு உறவினர்களோட வருகை இருக்குங்க. முக்கியமான முடிவுகளை வீட்டுல உள்ளவங்களோட கருத்துக்களை கேட்டு முடிவெடுக்கிறது நல்லது. முன்னோர்களோட ஆசீர்வாதம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல குடும்பஸ்தானமான 2வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 3வது இடத்துலயும் இருக்கிறது சிறப்பு. சனி பகவான் 3வது இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தைரியத்துக்கு குறைவு இருக்காதுங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலாளர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். காலை நேரத்துல கலக்கத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல நிம்மதியை கொடுக்கக்கூடிய அளவு சிறப்பா இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகளால ஆதாயம் கிடைக்கும். பெண்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமா வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்குங்க. தொலைபேசி வழி செய்திகள் சிறப்பான செய்திகளா இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குழப்பமான மனநிலை இருக்கும். எதை செஞ்சோம் எதை விட்டோம்னு தெரியாம மறதி அதிகமாக இருக்குங்க. குடும்ப விஷயங்கள்ல அக்கறையோட இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட திறமை இன்னைக்கு வெளிப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பாராட்டுக்கள் கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் உயரும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே அவசரப்படாம நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வேகத்தை குறைச்சு விவேகமா ஓட்டுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது கவனத்தோட இருங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசியில இருந்து மத்தியானத்துக்கு மேல 2வது இடத்துல இருந்து தனாதிபதியோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. இருந்தாலும் குடும்பத்துல சில நேரம் குழப்பமான நிலை இருக்குங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. தேவையில்லாத சில வார்த்தைகள் அடுத்தவங்க மனசை புண்படுத்துற மாதிரி இருக்கும். கடுமையா பேசாதீங்க, இனிமையா பேசுங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பெண்களுக்கு குடும்பத்துல விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பொறுமையை கடைபிடிக்கணும். மாணவர்களுக்கு நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேங்கிறத புரிஞ்சுக்குங்க. சுறுசுறுப்பா முன்னேற்ற பாதையில செல்வீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் பொறுமையும் கவனமும் அவசியங்க. சிலரோட பேச்சுக்களோ செயல்களோ மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கதான் செய்யும். யாரு எப்படிப்பட்டவங்கிறத இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாள்னே சொல்லலாங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகளை சரி பார்த்து வச்சுக்கிருவீங்க. தொழில் வியாபாரங்கள்ல ஏற்பட்ட மந்த நிலை மாறும். நிலுவையில இருந்த பணம் காசு கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத பொருள் வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
அதிர்ஷ்டமான நாளா இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். தான தர்ம சிந்தனை இருக்கும். உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 8, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 12வது இடத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல ராசிக்கு வந்துடுறாரு. ராசி அதிபதியான சனி கூடையும் சுக்கிரனோடையும் இணைந்து இருக்கிறாரு. பெண்களால அதிகமான யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வாசனை திரவியங்கள் விற்கிறவங்களுக்கு பெரிய அளவு லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி இன்னைக்கு உங்க உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் விலகி ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். எதிரிகள் விலகி போயிடுவாங்க. பெண்களுக்கு செய்யற வேலைகள்ல இருந்த இடையூறுகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமை சிறப்பா இருக்கும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். கல்வியில ஏற்பட்ட தடுமாற்றம் விலகும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய தன்மானத்துக்கு இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியும் ஆதரவும் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை எந்த ஒரு தடையும் இல்லாம நிறைவேற்ற கொள்ளக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. ஆடை அலங்கார பொருட்கள் சேரும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானத்துல விரயாதிபதியோட சேர்ந்து இருக்கிறாருங்க. காலை பொழுதுல லாபகரமான விஷயங்கள் நடந்திருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல தெண்ட செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. செலவுகள்ல கரெக்டா அந்த செலவை செய்யறமான்னு யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. வீணான செலவுகளை தவிர்த்திடுங்க. சிக்கனத்தை கடைபிடிங்க. செலவிற்கேற்ற வரவும் இருக்கும். பெண்களுக்கு சேமிப்புகள் கரையக்கூடிய நாளா இருக்குதுங்க. கவனமா இருங்க. மாணவர்களுக்கு செல்வந்தர்களோட உதவி இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல உற்சாகம் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில் உத்தியோகத்தால இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும்.
வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையா இருப்பாங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முடிக்க வேண்டிய சில விஷயங்களை சிறப்பா முடிச்சு மன நிம்மதியோட இருப்பீங்க. உடல் நிலையில கொஞ்சம் சோர்வா இருக்குங்க. எரிச்சல் படுற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அலுப்பும் சலிப்பும் இருக்கும். பொருளாதாரத்துல பண விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான விஷயங்களா நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.